உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கும்பமேளா அப்படிங்கிறதோட தாத்பரியம் என்னது ஐயா?
நவக்கிரகாதிபதி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வரும். ஆனால் இந்த கும்பமேளாவில் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் குளத்தில் வந்து குளிக்கலாம். குளித்து சுவாமி தரிசனம் பண்ணலாம். அங்கே நவக்கிரகாதிபதி தான் தெற்கு நோக்கி தான் இருக்குது. அந்த நவக்கிரகாதிபதிகள் அந்த நதியில் அதனுடைய அருளாசிக்கிறது. ஒன்பது கிரகாதிபதிகளையும் அந்த வில்வேலையில எடுத்து போட்டு ஒரு பதினெட்டு தடவை அந்த தண்ணியில் போட்டு காமகத்தில் எப்படி குளித்து என்ன பலன் வருதோ உங்களுக்கு அதே பலன் இந்த உங்கள் ஊரில் குளிக்கிற இடத்துல வரும். இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அன்னைக்கு செவ்வாய் தசைக்கு நீங்கள் சிவபெருமான் பக்கத்தில் போய் அர்ச்சனை பண்ணீங்கன்னா செவ்வாய் தசையாதிபதி தன்னை மகிழ்ந்து உங்களுக்கு அந்த தோஷத்தை குறைச்சிக்கிடுவார். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு அந்த ஒரே கும்பத்தில் ஆவானம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய ஜோதிடர் மற்றும் முனைவர் தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. இறைவனால் எந்த குறவும் இல்லை.
இந்த கும்பமேளா அப்படிங்கிறதோட தாத்பரியம் என்னது ஐயா?
கும்பமேளா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நவக்கிரகாதிபதி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது வந்து ஒரே நேர்கோட்டில் வரும். இது வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வரும்.
ம்.
இந்த வருஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வரக்கூடிய நவக்கிரகாதிபதிகள் ஒவ்வொரு திசையை பார்த்துருக்கும். ஆனால் இந்த கும்பமேளாவில் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. அந்த இந்த வருஷம் வந்து அந்த நவக்கிரகாதிபதிகள் வந்து ஒரே நேர்கோட்டில் வரும்போது தெற்கு பார்த்துருக்கு.
ம்.
தெற்கு பார்க்க அந்த கிரகாதிபதிகள்லாம் இருக்குது, யமபுரத்தை பார்க்க. இந்த காலகட்டத்தில் அந்த கும்பமேளாவில் என்ன நிகழ்வுகள் நடக்குதோ அந்த பலன் வந்து திருவாரூர் தியாகராஜ கோவிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகாதிபதி இவங்க அத்தனை பேருமே தெற்கு நோக்கி இருக்காங்க.
தென் திசையை நோக்கி இந்த நவக்கிரகாதிபதிகள்லாம் இருக்குது. இங்கே உள்ள தாமரை குளத்தில் கமலாலயம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த கமலாலய குளத்தில் குளிக்கிறதுனால அந்த பலன் ஏற்படும். இது வந்து இந்த நம்ம தென்பகுதியில் இருக்கிறதுல ஒரு சிறப்பான ஆன்மீகவாதிகள் வந்து இந்த வடபகுதியில் காசி காய அந்த கும்பமேளா நடக்க இடங்களுக்கு போக முடியலைன்னா அவர்கள் திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் அந்த கம் கோ குளத்தில் வந்து குளிக்கலாம். குளித்து சுவாமி தரிசனம் பண்ண வரலாம். அங்கே நவக்கிரகாதிபதி தான் தெற்கு நோக்கி தான் இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஓடக்கூடிய நதிகள் இருக்கு இல்லையா, அந்த நதிகள் வந்து மேற்கிருந்து கிழக்க பார்க்க வந்து பின்பு தெற்கு நோக்கி திரும்பி பின்பு கிழக்க பார்க்க பாயுதுன்னா அந்த ஊரில் வட திசையிலேருந்து தெற்கு பார்க்க பாயக்கூடிய இடங்களில் அந்த நவக்கிரகாதிபதிகள் அந்த நதியில் அதனுடைய அருளாசி கிடைக்கும். அந்த இடத்துல நீங்கள் நதிக்கரையில் போய் இருந்து பனி முதல்ல கணபதிக்கு வில்வ இலை எடுத்து அந்த நவக்கிரகாதிபதிகளுக்கு உண்டான பூ எடுக்கலாம். கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் வில்வத்தை வாங்கி எடுங்க. வாங்கி முதல்ல கணபதிக்கு ஆவானம் பண்ணி அந்த தண்ணியில் ஆவானம் பண்ணி வ வரவழைச்சி பாவனை பண்ணுங்கள். பாவனா வழிபாடுன்னு ஒவ்வொரு இலையை எடுத்து கணபதியை போற்றி மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை விநாயகனே போற்றி விநாயகனே போற்றின்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நவக்கிரகாதிபதி சூரியன், ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. அடுத்து ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக. அடுத்து செவ்வாய், புதன், இப்படி ஒன்பது கிரகாதிபதிகளையும் அந்த வில்வ இலையை எடுத்து போட்டு ஒரு பதினெட்டு தடவை அந்த தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை தொட்டு சிரசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல குளிச்சேன்னா க மகாமகத்தில் எப்படி குளித்து என்ன பலன் வருதோ உங்களுக்கு அதே பலன் இந்த உங்கள் ஊரில் குளிக்கிற இடத்துல வரும். தென்காசியில் நான் சொன்ன மாதிரி மேற்கிருந்து கிழக்கு பார்க்க பாய்ந்து பலவடி தெற்கு பார்க்க வந்து அதன் பிறகு கிழக்கு பார்க்க போயிடுது. அதே மாதிரி பவானிலையும் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்ச இந்த இடங்கள்ல இப்படி இருக்குது. அடுத்து திருநெல்வேலியில், ஆனால் அங்கே வந்து தெற்கேருந்து வடக்க பார்க்க போயிடுது. இப்படி எங்கே வடக்கேருந்து தெற்க பார்க்க போய் பலோடி கிழக்க பார்க்க அந்த நதி பாயுதோ அந்த இடத்துல நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பலன் உண்டு. இதெல்லாம் ஒன்றும் முடியலைன்னா உங்கள் பகுதிகளில் இருக்க சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலில் போய் சிவன் முன்னால் இருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு பலன். ஒவ்வொரு கிரகாதிபதியும் பற்றி போற்றி போற்றின்னு நீங்கள் அங்கே சொல்லலாம். அங்கே நீங்கள் பூவோ மற்ற எதையுமே கொடுக்க வேண்டாம். கோவிலில் அந்தந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஓ இந்த நவக்கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன ராசி அமைப்பினர் இருக்காங்களோ அவங்க பூரா அந்தந்த நவக்கிரகாதிபதியினுடைய வஸ்திரம் பூவெல்லாம் எடுத்து சுவாமிக்கு சாத்தி அந்த பூவால் அர்ச்சனை பண்ணலாம். முடியாத நபர்கள் பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் வெறும் வில்வத்தை எடுத்து சுவாமிக்கு பண்ணலாம். சுவாமிக்கு பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா நவக்கிரகாதிபதி பேரில் உங்கள் திசையாதிபதியை சொல்லி பண்ணணும் ஒவ்வொரு சிவன் கோயிலையும்.
ம்.
அதுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு. என்ன இப்போ ஈஸ்வர பட்டம் வாங்கினவரால் ஒரு பாதிப்பு இருக்குன்னா அந்த பாதிப்பு ஒரு பெரிய தடி மேலே வந்து விழணுங்கிற ஒரு விதி இருக்கும். அதனால் அங்க பலகீனம் ஏற்படணுங்கிறது ஒரு விதி இருக்கும். ஆனால் ஒரு சின்ன கிளை வந்து லேசாக விழுந்து ஒரு கிராய்ப்போட போயிடும். எதுக்கு? அந்த இறைவனை வழிபாடு பண்ணுறதுனால.
ம்.
சனீஸ்வர பகவான் பேருக்கு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணும்போது சனீஸ்வர பகவான் மகிழ்ந்து உங்களுக்கு அந்த அருளாசியை கொடுப்பார். அவருடைய காட்டம் இருக்காது, உங்களுக்கு அர்ச்சனை பண்ணக்கூடாது. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அன்னைக்கு செவ்வாய் தசைக்கு நீங்கள் சிவபெருமான் பக்கத்தில் போய் அர்ச்சனை பண்ணீங்கன்னா செவ்வாய் தசையாதிபதி தன்னை மகிழ்ந்து உங்களுக்கு அந்த தோஷத்தை குறைச்சிக்கிடுவார். இதே மாதிரி அந்தந்த கிரகாதிபதிகள் உங்களுக்கு யாரால் பாதிப்பு இருக்கோ அவங்க பேரை சொல்லி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அவங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதை நல்ல அர்ச்சர்கள் முறையாக வேத உள்ள வேத விற்பனர்களுக்கு ஒவ்வொரு கிரகாதிபதிக்குள்ள நட்சத்திரமும் தெரியும். அவங்க அதை சொல்லி அவங்க சுவாமிக்கு, அவங்களுக்கும் ஜாதகம் உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஜாதகம் உண்டு. அந்த ஜாதகத்தின்படி அவங்களுக்கும் அந்த அருளாசி நடக்கும். சனாதன தர்மத்தில் வந்து கிரகாதிபதிக்கு ஒரு வாழ்க்கை, நமக்கு ஒரு வாழ்க்கை அப்படிம்பாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கும் கிரகாதிபதிகள்னால பாதிப்பு இருக்கும்.
ம்.
அந்த பாதிப்பு ஏற்படும் போது தான் பஞ்சபூதங்களினுடைய சுழற்சிகள் ஏற்படும். பஞ்சபூதங்களினுடைய சுழற்சி ஏற்படும் போது நாட்டில் கொடுமை, கொடுங்கோலாட்சி, இப்படி பல விதமான இன்னல்கள் இருந்தாக்கில் இருக்கும். தீப்பிடிச்சி எரியும், வெள்ளம் வந்து பாதிக்கும். இது வந்து நவக்கிரகங்களுக்கு சில ஆட்சிகள் நடக்கும். அவங்களுக்குள்ள பாதிப்பை பஞ்சபூதங்களில் காமிக்கும் போது பஞ்சபூதங்கள் எதிர்மறையான சில விஷயங்கள், நோய்கள் கொத்து கொத்தாக வாரது பூராமே ஒரு ஊரில் வந்தால் நூறு நோய் வரும்.
ம்.
அதுக்கு காரணம் அந்த மாதிரி.
இப்ப கும்பமேளா அப்படிங்கிற பட்சத்துல எதுக்காக வந்து அந்த கும்பமேளால நம்ம பங்கேற்கணும்? அப்படி பங்கேற்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் ஐயா?
கும்பமேளாவில் பங்கேற்க காரணம் என்னென்னா, அந்த ஒன்பது கோள்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சில புண்ணிய நதிகளில் வந்து அவங்களுடைய பவர் இறங்கும், அவங்களுடைய அருளாசி கிடைக்கும்.
ம்.
அந்த அருளாசி கிடைக்கும்போது காரணம் ஏன் நதிகளை முன்னிறுத்தி இந்த திருவிழாக்கள் நடக்குன்னா, நம்ம வேத சாஸ்திரங்களுக்கு பூராமே மூல காரணம் நம்ம வேதங்கள், வேத சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேத சம்பந்தப்பட்ட ஸ்லோகங்கள், ஆகமங்கள் எல்லாமே ஸ்டோராகி இருக்கிறது தண்ணியில் தான்.
நீர்நிலைகள் தான். அப்படிப்பட்ட நீர்நிலைகளை நம்ம தூய்மைப்படுத்தி அதை வழிபாடு பண்ணி போட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தில் அந்த நீர்நிலைகளுக்கு மேலும் மேலும் அருளாசி கொடுத்து அதுக்கு பலப்படுத்துவதற்கு எல்லா நதிகளும் எல்லா நவக்கிரகங்களும் தன்னை மீறிய செயல்பாடு உள்ள நவக்கிரகங்கள் எத்தனையோ இருக்குது. ஒன்பது பேரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் இருந்து பேசாத. இப்போ ராகு கேதுன்னா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பிடிக்காது, எதிர்மறையான எண்ண எண்ணங்களை கொண்டவங்க. அவங்க கூட அந்த நிலையை மறந்து இந்த கும்பமேளாவில் ஒன்றோல இருப்பாங்க. ஒன்றோல இருந்து தங்களால் முடிஞ்ச சிவனிடம் பெற்ற அனுக்கிரகத்தை அந்த நதிகள் மேலே செலுத்துவாங்க. அப்படி செலுத்தும்போது அந்த இடத்துல நம்ம போய் அந்த நதியில் குளித்தோம்னா நமக்கு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதுக்காக இந்த கும்பமேளா சிறப்பாக நடைபெறுது. அதை பல ஆச்சாரிய பெருமக்கள் அதை சிறப்பாக செஞ்சிகிட்ருக்காங்க. உங்களுக்கு நதிகளோ கோவில்களோ இல்லாத மக்கள் ஊரில் இருக்கீங்கன்னா பத்து மண் கலையம் எடுத்துடுங்க. சின்ன கலையம், மண் கலையம். பத்து கலையத்தை முன்னோர வச்சு ஒரு கலையத்தை அதுக்கு முன்னாடி வச்சு அது கணபதியாக பாவிச்சு தும்பப்பூவு, வயக்காட்டில் நிற்கக்கூடிய தும்பப்பூவு, அந்த பூவை எடுத்து அந்த அருகம்புல்ல பூவையே எடுத்து கணபதிக்கு உபாசன மந்திரம் இல்லை விக்னேஸ்வராய போற்றின்னு ஒரு பதினெட்டு தடவை. அடுத்தபடியாக இந்த ஒன்பது கும்பம் இருக்கு இல்லையா, இந்த ஒன்பது கும்பமும் முடிஞ்சால் அந்தந்த வர்ணத்தில் வஸ்திரத்தை கட்டுங்க. வஸ்திரத்தை கட்டி ஒரு தேங்காய் ஒரு மாங்குளையை வச்சு தேங்காய் வச்சு முன்னாடி ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு வச்சு கொஞ்சம் அவல் பொரி கடலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களால் வசதி உள்ளவங்க அந்த ஒம்பது கிரகத்துக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் பண்ணி வைங்க. முடியாத பட்சத்தில் சுத்தன்னம் பச்சரிசி சாதம் வச்சு வழிபாடு பண்ணி ஒவ்வொரு கிரகத்தின் பேரை சொல்லி போற்றின்னு சொல்லுங்கள். வேறு மந்திரங்கள் மாய மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் தான் சொல்லணுங்கிறது இல்லை. ஓம் சூர்யாய நமக இப்படி ஒரு பதினெட்டு தடவையோ இருபத்தெட்டு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்கள். சொல்லி எல்லா கிரகத்துக்கும் அந்த மந்திரங்களை சொல்லி முடித்த உடனே அந்த தண்ணீருக்கு அந்த கும்பத்தில் உள்ள சுவாமிகளுக்கு எல்லாம் கற்பூராவதி நைவேத்தியம்லாம் பண்ணி முடித்த உடனே அந்த தண்ணியை ஒரு பெரிய பானையில் விட்டு வீட்டில் எல்லோரும் ஸ்நானம் பண்ணிடுங்க. வீட்டில் எல்லா பக்கமும் தெளிச்சிடுங்க. அதுக்கு முன்னாடி அந்த கலையத்தை வைக்கும்போது அதில் ஏலக்காய், கிராம்பு, சதைக்காய் இது போன்ற நறுமண பொருள்களை ஒன்றோட போட்டு திரித்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஜவ்வாதுகள்லாம் போட்டு அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிடுங்க. வச்சு இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி முடித்த உடனே பானையில் ஒரு நாலஞ்சு குடம் தண்ணியை விட்டு இந்த தண்ணியை பூரா அதில் விட்டு வீட்டில் எல்லோரும் ஸ்நானம் பண்ணிடுங்க. இது ஏழை எளிய மக்கள், நதிகள் இல்லாத ஊர், பெரிய சிவன் கோவில் இல்லாத ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் உங்கள் வீட்டில் இதை செய்யலாம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விதமான இறைச்சி, பழைய சாதம், பழைய கறியோ எதுவுமே சாப்பிடக்கூடாது. சுத்தமாக எல்லோரும் குளிச்சுட்டு வீட்டில் சாம்பிராணி போட்டு கொஞ்சம் சாணமோ கோமியமோ கிடச்சிச்சின்னா வீட்டில் தெளிச்சிட்டு இந்த கும்பங்கள் செய்யலாம். மண்கலயத்தை வாங்கிடுங்க. மண்கலம் முடியாதவங்க வீட்டில் செம்பு இது வசதி வாய்ப்புகள் இருந்தால் செம்பு, காப்பரில் உள்ள செம்பு வாங்கிடுங்க. முடியாதவர்கள் மண்கலையும் வச்சுக்கலாம். இந்த ஒன்பது கலையும் கூட வாங்க வசதி வாய்ப்பற்றவர்கள் ஒரே கலையத்தை வாங்கிடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் உள்ள செம்பு ஒன்று வச்சுடுங்க. அதில் மாங்கொலை ஒரு தேங்காயை வச்சு எல்லா சுவாமியும் அதிலேயே ஆவானம் பண்ணுங்க. முதல்ல கணபதி, அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு அந்த ஒரே கும்பத்தில் ஆவானம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். சுவாமி இப்படித்தான் செய்யணுங்கிறது இல்லை, இப்படி செய்தால் நல்லதுங்கிறத தான் ஆசாரியார்மார்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆச்சாரியர்கள் சொன்ன விதிமுறைகள் படி தான் இந்த விஷயங்கள்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு சத்சங்கம் நடந்துச்சு இளையாத்தங்குடியில். அந்த இளையாத்தங்குடியில் நடந்த விஷயங்களில் எங்கள் குடும்பத்தாரும் போயிருக்கிறாங்க. அதில் பல வேத விற்பனர்கள்லாம் கலந்துருக்காங்க. அதில் நடந்த விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டு இன்றைக்கி உங்கள் முன்னால் நாங்கள் சொல்கிறோம். இது நல்ல ஒரு வழிபாட்டு முறைகள், மிக எளிமையானது. நீங்கள் கும்பமேளாவுக்கு தான் போகணுங்கிறது இல்லை. வீட்டில் வச்சு அதிகாலையில் மூணு மணிக்கே ஆரம்பிச்சிடணும். எல்லாரும் குளித்து நீராடி அன்றைக்கி சுத்தமான முறையில் இருந்து அன்றைக்கி ஒரு நாள் ஒரு பத்து பன்னெண்டு மணி வரை உபவாசம் இருங்க. இருந்து வழிபாடு பண்ணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு பச்சரிசி சாதமோ இல்லை ஒரு பாயாசமோ சிறுபருப்பு பாயாசம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியம் முடிஞ்சோடனே கொஞ்சம் எடுத்து ஒரு இலையில எடுத்து நவக்கிரக மேலே காகத்துக்கு வைங்க. அதன் பிறகு இதை பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த கும்பம் வைக்கிறதுக்கு முன்னாடி வேறு ஒரு செம்பில் தண்ணி வைக்கணும். அதில் உங்கள் முன்னோர்களை நினச்சி கும்பிட்டு அவங்கள வழிபாடு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். அப்போ தான் அந்த பூஜையினுடைய பாஸ்வேர்டு, அந்த வழிபாடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் குலதெய்வம் வழிவகை செய்யும். குலதெய்வத்தை நினச்சிக்கிடுங்க. பக்கபலமாக இருக்க உங்களுக்கு செக்யூரிட்டி குலதெய்வங்கள் தான். அந்த சுவாமி ச குலதெய்வத்தை நினச்சிட்டு, குலதெய்வத்தை நினைக்க முன்னாடி உங்கள் பித்திருகளுக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டு குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு கணபதி உபாசனை, அதுக்கப்புறம் நவக்கிரகாதிபதி பண்ணேன்னா கும்பமேளாவில் என்ன பலன் கிடைக்கோ அந்த பலன் உங்கள் குடிசை வீட்டில் இருந்து நீங்கள் பெற்றுக்கலாம். இது வந்து வேதங்களில் சொல்லப்பட்ட உண்மை. அதனால் அதன்படி பண்ணி எல்லா மக்களும் இந்த பலனை பெறணும் என்பதற்காக இன்றைக்கி ஆதன் ஆன்மீகம் மே நேயர்களுக்காக சிறப்பாக வந்து சொல்லிக்கொள்கிறேன்.
கண்டிப்பா கும்பமேளாவை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அவங்க எல்லாருக்கான பதிவா இது கட்டாயம் அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.
வணக்கம்.